உலகெல்லாம் ஜோதி பிரகாசமாய் ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி பிரகாசமாய் அகிலம் நிறைந்த குருவே.
பிரகாசமாய்
அகிலம் நிறைந்த குரு
குருவே
ஹரி நமோ நாராயணா உமதோட
கிருபையா
ஹரி நமோ நாராயணா உமதோட
கிருபையா
அடியார்கள் பாடுவதற்கு
ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி
பிரகாசமாய்
ஆதியாய் உலகெல்லாம் ஜோதி
ஜோதி பிரகாசமாய் குருவே
அகிலம் நிறைந்த குருவே.
அகிலம் நிறைந்த குருவே.
ஹரிநமோ நாராயணா உனதுட ஹரிநமோ நாராயணா உனது
கிருபையா உமதோட கிருபையா வாடுவதற்கு
அடியீங்கள் வாடுதல்
திடமுட வெள்ளினில் கவி பாட அனுதினோ திடமுட வெள்ளினில் கவி
கைவாட நோதினோ
சொல்லருள்வாய் சரஸ்வதியே.
சொல்லருள்வாய் சரஸ்வதியே.
தோகைய பேராமியே சுந்தரமாக தோகைய பேராமியே சுந்தரமா
காளியே மகாளியே
துணையாக வந்து நில்லு.
ஆகா சபாஸ் அப்படிதான். ஆமா,
வந்துதவி செய்குவாய் செந்தூர் வடிவேலவா செந்தூர் வடிவேலவா வடிவேல் எடுத்த குமராய குமரையா.
வேலவா வேலவா வடிவேல் எடுத்த குமரா குமரையா
வள்ளி தெய்வானையோடு துள்ளி மயில் ஏறி வள்ளி தெய்வானையோடு துள்ளி
புள்ளி மயில் ஏறியே நருகே
வரவிடும் எந்த நருகே.
வந்துதவி செய்குவாய்
செந்தர்வடி வேலவா செந்தர்வடி
வந்துதவி சேலவா வடிவேல் எடுத்த
எடுத்த குமரா
ஐயா வேல் எடுத்த குமரா.
வள்ளி தேவானையோடி
புள்ளிமயில் ஏறியே வள்ளி தெய்வானையோடு புள்ளிமயில் ஏறியே அருகே.
வள்ளி தேவானையோடி புள்ளி வரவேணும் எங்கள்
முத்தமிழ் விநாயகா சக்தியுமை பார், முத்தமிழ் விநாயகா சக்தியுமை பார், வித்தைக்கு உகந்த தெய்வா.
பாலகா சக்தியுமை பாலகா தேவா
எம்மா விதைக்கு உகந்தே
தேவா.
முக்கியனியோடபல் பொறி சர்க்கரையோட அப்பங்களும், முக்கியனியோடபல் பொறி சர்க்கரையோட
சர்க்கரையோட அப்பங்களும்
முன்பில் வைத்து அடிதொழுவேனா. வாய்மையே வெல்லும் என்று வாய் தெரி நவரா தலைவர் மன்னல் நெஞ்சதிலேயே நேர்மை என்று சத்தியம் தவறாத ஹரிச்சந்திரன். காடாண்ட மன்னவனும் ஒரு நாள் நாடாண்டு வார நேரத்தில் ஹரிச்சந்திர மன்னனுடைய கிருபையினால் கட்டையேறும் பெருமாள் பிறந்த கதையை பாட கடிகரை மொத்தான் கணபதி காப்புதாமே. நாட்டிலையும் நல்ல நாடு,
நாடு
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழும் நாடு
கோடை மழை பொழியும் நாடு,
பொழியும் நாடு
குளிர்ந்த தந்தல் வீசும் நாடு,
வீசும் நாடு
இஞ்சி பிஞ்சி போகும் நாடு, இஞ்சி பிஞ்சி போகும் நாடு, இருவாச்சி வளரும் நாடு,
இஞ்சி விஞ்சி போகும் நாடு இஞ்சி விஞ்சி போகும் நாடு இருவாச்சி மலரும் நாடு
தேசமான தேசத்திலே
தேசத்திலே
நிஜ அயோத்தியா நாடதிலே
நாடதிலே
அயோத்தியா நாடதையும்
நாடதையோ
ஆண்டு வாரான் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன்
வாய்மை தன்னை மனப்பாய் கொண்டு
மனமால் கொண்டு
நேர்மை தன்னை நினைவை கொண்டு நீர்வளம் நிலவளம் கார்வளம் குடிவளம் செல்வவளம்
சரி.
செல்வவளம்
அண்டரும் தொண்டரும் யாவரும் போற்றக்கூடிய ஒரு நாடாகிய நாடு
எந்த நாடு?
அப்படி
அயோத்தியாவட்டம்.
அடேங்க அப்பா, பெரிய நாட்டை
அயோத்தி நாட்டை திருச்சங்கு முதல்வனானே ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி ஆண்டு வருகின்றாராம்.
அப்படி
ஆமா சீரோடும் சிறப்போடும் செம்மையாக ஆண்டு வருகிறான் ஹரிச்சந்திரன்.
ஆமா.
ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி நாட்டிலே ஆண்டு வரும் பொழுது
என்ன
அப்படி
அயோத்தி நாட்டுக்கு உள்பட்ட நாடுதான் கன்னூசி என்று சொல்லக்கூடிய நாடு.
ஆமா, கன்னூசி என்று சொல்லக்கூடிய ஒரு மாநகரம்.
அங்கே அந்த கன்னூசி நாட்டை
என்ன
அப்படி
அங்கே சந்திரோதயன் என்று சொல்லக்கூடியவன் ஆண்டு வருகின்றான்.
சபாஸ்
அந்த சந்திரோதய மன்னனை
என்னம்மா
அப்படி
சந்திரோதயன் என்பார்கள், அம்மம்மா
என்பார்கள்
என்பார்கள்,
அதிதையன் என்பார்கள்
என்பார்கள்
சந்திரோதை என்பார்கள்,
என்பார்கள்
என்பார்கள்.
ஐரணியவன் என்பார்கள்.
என்பார்கள்.
தேசபற்று கொண்டவனாம் கொண்டவனாம்
கொண்டவனா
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 தெய்வ பக்தி கொண்டவனா கொண்டவனா கொண்டவனா. சந்திரோதயன் என்பார்கள், அதிதையன் என்பார்கள்.
அப்படி. ஆமா.
அடே அப்பா,
அந்த மன்னனோ தேசபற்றியில் சிறந்தவனாகவும்
அப்படி
ஆமா
தெய்வ பக்தியிலும் சிவபக்தனாகவே வாழ்ந்து வந்தானாம்.
ஆமா, சிறந்த பக்தனாக ஆண்டு வருகின்றான் இந்த
சரி.
அப்படி சந்திரோதயன் வாழ்ந்து வரும் பொழுது
சந்திரோதயன்.
அப்படி
அந்த கண்ணோஷி நாட்டிலே இவனுக்கோ பகவானுக்கு ஒரு பிறந்து
நாட்டிலே
ஆமாம்மா,
அழகான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தானாம்.
ஆமா, சிறப்பான ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கின்றான் இந்த சந்திரோதயானவன்.
ஆமா.
சந்திரோதயனுக்கு பெண் குழந்தை பெற்றெடுத்தவுடனே
அப்படி
எம்மா
சந்திரன், அதாவது சந்திரமதி என்று அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறாங்க.
ஆமா, சந்திரம் அழகு அழகுதான்.
சந்திரன் என்றாலும் அழகு, மதி என்றாலும் அழகு. சந்திரமதி என்று சொல்லி பெயர் சூட்டி அந்த குழந்தையை வளர்த்து வந்தார்கள்.
அப்படி
ஆமாம்மா,
ஆமா.
சந்திரமதி நாளொரு மேனியும் ஒரு வளர்ந்து வருகின்றாள்.
வருகிறாள் வருகிறாள்.
அப்படி
சந்திரமதி வாலிப பருவமடைந்து அப்படி நிற்கும் பொழுது
ஆமா
அப்படி ஆமா.
ஒரு நாள் வேளையிலே நீராடி மாத்தோடுத்து மாத்தோடுத்து
ஆமா, மாத்தூடுத்தே
மாத்தோடத்து
நிமிலையாத சந்திரமதி
மதி
மதி
நீராடி மாத்தூடுத்தி
பாத்தோடுத்தே
மாதோடுத்து
அப்படியே
சந்திரமதி சந்திரமதி
கண்ணாடி முன்பதாக சந்திரமதி வந்து நின்றாள். தன்னுடைய அழகதையும் அழகதையும்
அதையோ அதையோ
அழகு.
வர்ணித்து பார்த்திருந்தார்.
பார்த்தேருந்தாள்.
ஓய் வா வா சுவாமி. ஆமா
இப்படி
அப்படி
ஆமா மாற்றொடுத்து
நீராடி மாத்தொடுத்து நிமிழுகின்ற சந்திரமதி தன்னுடைய அழகை கண்ணாடி முன்பதாக வந்து வர்ணித்து பார்த்து கொண்டே இருக்கின்றாள்.
ஆமா
ஆமா, அழகென்றால் அழகு.
சரி.
அப்படி அவள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவள் கண்களிலே திருமாங்கல்யம் கழுத்துல இருப்பதை பார்த்தாள்.
இருக்கும்போது
ஆமா, யாருக்கு
ஆமா.
ஓடோடி வந்தாள்.
எம்மா?
தன்னுடைய தாய் தகப்பர் இடத்திலே வந்து சந்திரமதி கேட்கின்றாள்,
ஆமா,
என்ன
என்னம்மா என்ன எம்மா?
அப்பா எனக்கு திருமணம் ஆகிவிட்டது அப்பா.
ஐயையோ, இல்ல மகளே, இல்லை இல்லை இல்லை, அது ஒரு பெரிய விசித்திரம்.
அப்பா என்னுடைய கழுத்திலே திரு மாங்கல்யம் இருக்கிறது என்று
ஆ
உண்மைதானம்மா?
என்று
சந்திரமதி சந்திரதினத்திலே
ஆமா
ஆமாம்மா,
சஞ்சலப்பட்டு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது
இருக்கும்போது
கவலைப்படாதேம்மா.
இந்த தெய்வ ரகசியம் என்னவென்று அறிய வேண்டும் என்று சொல்லி சந்திரோதயம் பகவானை கோரி தவமிருந்தார்.
சொல்லி
ஆமா,
ஆமா
அப்போது
என்னம்மா
அப்படி
பகவான் தோன்றி கேட்கின்றார், ஐயா சந்திரோதயா,
எப்படி
ஐயா
அம்மா?
என்னப்பா என்னை கோரி தவமிருந்தாய் என்று கேட்டார்.
ஒன்றுமில்லை சுவாமி.
சுவாமி, தாங்களுடைய கடாட்சத்தினால் தான் நான் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தேன்.
உண்மைதான்
அந்த பெண் குழந்தை இன்று வளர்ந்து பிராயபக்குவமாக இருக்கும் காலத்திலே அவளுடைய கழுத்திலே திரு மாங்கல்யம் இருப்பதாக என்னுடைய மகளானவள் என்னிடத்திலே வந்து சொல்லுகின்றாளே
ஆமா,
சந்திரோதயா, உன்னுடைய கண்களுக்கு அந்த தாலி தெரிந்ததா?
சுவாமி.
இல்லடி
இல்லை.
இல்லை அல்லவா?
இல்லடி இல்லை.
ஆமா.
சந்திரோதயா, அந்த பெண்ணின் கழுத்தில் திரு மாங்கல்யம் இருக்கிறதே, அதை
ஆ ஆ
ஆமா.
யாருடைய கண்களுக்கு தெரிகிறதோ
ஆ
அப்படி
அவளையே அவருக்கு திருமணம் முடித்து கொடுத்து விடுப்பா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படி என்று சொல்லி பகவான் மறைந்தார்.
சரி.
ஆமாம்மா
தெய்வ ரகசியமாகவே அதனால் வரைக்கும் வைத்துக்கொள் என்று பகவான் சொன்ன அந்த வார்த்தையை மனதுக்குள்ளாகவே சந்திரோதயம் வைத்திருந்தான்.
அப்படி
ஆமாம்மா,
சந்திரோதயம் அப்படி வைத்துக் கொண்டிருக்கும் போது பல பல முனிமார்கள் அந்த சந்திரோதய நாட்டுக்காகவே வருகின்றார்கள்.
சரி. ஆமா,
ஆமா.
சரிதான்.
தீர்த்தமதே ஆடி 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 ஆடி.
ஆடி ஆடி.
ஆடி ஆடி.
ஆடி.